சித்தி, சாயங்காலம் நான் சீக்கிரமே வந்துருவேன். நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் பார்க்க போலாம். புரோக்கர்ட்ட சொல்லி வச்சிருக்கேன். சீக்கிரம் ஆபீஸ்ல இருந்து வந்துருவல்ல? அதோட இன்னைக்கு தானே உனக்கு கடைசி நாள் என போனில் சம்பர்ணா அவசர அவசரமாக பேசினாள். அன்று காலை முதலே விண்ணரசிக்கு காலும் ஓடல கையும் ஓடல. சம்பாத்தியத்தின் இறுதி நாளை எட்டிவிட்டோமே என்ற எண்ணம் நெஞ்சுக்குழியில் ஆழமாக இறங்கி அவளை நிதானமிழக்க செய்து கொண்டிருந்தது. நாளையோடு கடைசி நாள். சர்வீஸ் இன்னும் இரு வருடங்கள் இருந்தாலும் கூட வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிவிடலாம் என தனது ஐம்பத்தி எட்டாவது வயதிலேயே முடிவெடுத்து விட்டாள் விண்ணரசி. அடுத்த வாரம் முதல் அவள் மகள் சம்பர்ணா கேம்பஸில் வேலை கிடைத்து ஐடி கம்பெனிக்கு செல்ல இருக்கிறாள். மாதமானால் ஐந்து இலக்க சம்பளம் வேறு. நினைக்கும் போதே மனதுக்குள் புலாங்கிதமானது விண்ணரசிக்கு. ஆனாலும் மதிய உணவு வேளை நெருங்கியும் தான் வாலண்டரியாக ரிட்டையர் ஆகப் போகிறோமே என்கிற எண்ணமும் தணியாமல் ஆர்ப்பரிக்கும் கடல் அலையாய் மனதில் அலைமோதியது. இந்த ஒரு நாள் மட்டுமே இருக்கு என்கிற கவலை, நெற்றி பொட்டில் தெரித்து கொண்டிருந்த வலி ஜிவ்வென்று ஏறிக்கொண்டிருந்தது. உற்சாகத்தை தொலைத்தவளாக தளர்ந்த நடையோடு தோழியுடன் கேன்டீனுக்கு போனாள் விண்ணரசி. இருபது வயசுல இந்த கம்பெனில நீங்க முதல்ல வேலைக்கு சேர்ந்தீங்க இல்லக்கா? ஆமா வினோ, இந்த கம்பெனில நாற்பது வருஷமா வேலை செஞ்சிட்டேன். டிகிரி முடிஞ்ச கையோட சின்ன பிள்ளையா வேலையில சேர்ந்த நானு இன்னைக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆன கிழவியா இந்த கம்பெனியை விட்டு வீட்டுக்கு போக போறேன். மனதுக்குள் மலையாய் கூடு கட்டியிருந்த கவலைகள் எல்லாம் ஒரு நொடியில் பறந்தது போல வாய்விட்டு சிரிக்கிறாள் விண்ணரசி. விண்ணரசியுடன் மதிய உணவு அருந்திக் கொண்டிருந்த அவளோடு வேலை பார்க்கும் வினோ விண்ணரசி நகைச்சுவையுடன் பேசுவதை கேட்டு கடகடவென்று சிரிக்கிறாள். அவர்கள் வேலை செய்வது ஒரு ஃபேக்டரி. அந்த ஃபேக்டரி கேன்டீனில் பல வருடங்களாக அவர்கள் இருவரும் ஒன்றாய் அமர்ந்து உணவு உண்ணும் வழக்கத்தை கொண்டவர்கள். அவர்கள் இருவருக்கும் இடையில் ஐந்து வயது வித்தியாசம். வேலைக்கு சேர்ந்த நாள் முதல் விண்ணரசியை தன் உடன் பிறந்த அக்காவாக எண்ணி பழகி வருபவள் வினோ. அக்கா, நாளைக்கு லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னா நாளை மறுநாள்ல இருந்து சீக்கிரமே நீங்க படுக்கையை விட்டு எந்திரிக்கலாம் வேண்டாம். அறக்க பறக்க எந்திரிக்க தேவையே இல்லை. ஆற அமர அமைதியா எந்திரிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப விருப்பமான இடியாப்பத்தை மெதுவா பொறுமையா செஞ்சு ருசிச்சு சுருச்சி சாப்பிடலாம். அட நீ போ வினோ, என்ன இருந்தாலும் நாலு பேரோட இப்படி ஒன்னா உட்கார்ந்து கலகலப்பா பேசி சிரிச்சு விதவிதமான உணவுகளை ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ்ல இருந்து இருந்து எடுத்து சாப்பிடுற மகிழ்ச்சி இருக்கே, அந்த மகிழ்ச்சி வீட்டுல தன்னந்தனியா சாப்பிடும்போது கிடைக்குமா?
கவலையுடன் சொன்னாள் விண்ணரசி. உம் நீங்க சொல்றதும் உண்மைதான்க்கா. அதுக்காக அறுபது வயசு வரைக்கும் இதே கம்பெனில நீங்க வேலை பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அதையா சொல்ல வரீங்க? எதையும் மறைத்து பேசும் வழக்கம் இல்லாத வினோ தம் மனதில் பட்டதை பட்டென கூறுகிறாள். இது நாள் வரையில மாடா உழைச்சி துரும்பா போனது போதும்னு நினைக்கிறேன் வினோ. கடவுள் புண்ணியத்தால உடல் ஆரோக்கியத்தோட இது நாள் வரையிலும் எந்த பிரச்சனையே இல்லாம வேலை செஞ்சது போதும். சம்பர்ணாவுக்கு வேலை கிடைச்சது ஒரு பெரிய சந்தோஷம். நல்லா இருக்கும் போதே சோறு போட்ட கம்பெனியை விட்டு போயிடுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் வினோ. உணர்ச்சியுடன் விண்ணரசி கூறுவதை அமைதியுடன் கேட்கிறாள் வினோ. உங்க நினைப்பு ரொம்ப சரியானதுக்கா. நான் கேக்குறேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க, தயங்கினாள் வினோ. இதானே வேணாங்கிறது. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா வினோ? அக்கா தவறெல்லாம் நினைக்க மாட்டேன். நீ கேட்க நினைக்கிறத தாராளமா கேளு. வினோ, நாம ரெண்டு பேரும் ஒரு வயித்துல பிறக்குனாலும் நாம ரெண்டு பேரும் உடன் பிறக்காத அக்கா தங்கச்சிங்க தான். அப்படி சொல்லுங்க அக்கா, இப்பதான் என் மனசே நிறைஞ்சிருக்கு என்றாள் வினோ. எனக்கு கூட பிறந்த அக்கா இல்லாத குறைய தீர்த்து வைக்க வந்த புண்ணிய விதியாச்சு நீங்க. அக்கா, உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்க யாரோட தங்க போறீங்க? சம்பர்ணாவும் இன்னும் காலேஜ் முடிச்சு ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வரல போல இருக்கே, அடுத்து என்ன செய்யறதா உத்தேசம் என்று கேட்ட வினோவிடம், என்ன வினோ நீ தெரியாம தான் கேக்குறியா? நான் ஆசையோட வளர்த்து வர என் அக்கா பொண்ணு சம்பர்ணாவோட தான் இருக்க போறேன். அவ அடுத்த வாரத்துல இருந்து வேலைக்கு போறாள்ல, அதனால பக்கத்துல வேற ஒரு அப்பார்ட்மெண்ட் பாத்துக்கலாம் சித்தி. இந்த சின்ன வீடு இனிமே வேண்டான்னு சொல்லிட்டா, மகிழ்ச்சியோடு கூறினாள் விண்ணரசி. இருபது ஆண்டுகளுக்கு முன் விண்ணரசியின் அக்காவும் அவர் கணவரும் ஒரு கார் விபத்தில் காலமான பிறகு அனாதையாகி போன சம்பர்ணாவை வளர்க்கும் பொறுப்பினை விண்ணரசி ஏற்றுக்கொண்டாள். சம்பர்ணாவுக்கு அப்போது ஐந்து வயது இருக்கும். இந்த உலகத்துல அவளுக்கு இருந்த ஒரே ரத்த உறவு அக்காதான். அவளும் விபத்துல இறந்தப்புறம் விண்ணரசி நொறுங்கியே போயிட்டா. வாழ்வு இருண்டு போனதா எண்ணினா தனது அக்காவுக்கு செய்யும் கைமாறா எண்ணி அன்னையிலிருந்து சம்பர்ணாவை பாசத்தை கொட்டி வளர்க்க தொடங்கினான். சம்பர்ணாதான் விண்ணரசிக்கு உலகமாயிடுச்சு. அதனால அவ வயசு காலத்துல அவள் தேடி வந்த ரெண்டொரு வரான கூட அவளோட அவ அக்கா பொண்ணு கூடவே இருக்கிறத பார்த்து இந்த உலகமே நிராகரிச்சது. அதனால தன்னோட கல்யாணத்தை கூட அவ நினைச்சே பார்க்காம கண்ணும் கருத்துமா சம்பர்ணாவை வளர்க்கறதுலயே காலத்தை கரைய விட்ட மகராசி விண்ணரசி அக்காதான். வினோவே அவளை பற்றி ஆபீஸில் அனைவரிடமும் பெருமையாக பேசுவாள். சம்பர்ணாவை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள் விண்ணரசி. அவள் டிகிரி வாங்கிய காட்சியை அவளது அம்மா அப்பாவால் பார்க்க கொடுத்து வைக்கவில்லையே என கவலையினால் விண்ணரசி பலமுறை துயரமடைந்திருக்கிறாள்.
எந்த குறையும் இல்லாமல் அவள் கல்விக்கான செலவுகளையெல்லாம் தானே ஏத்துக்கொண்டு சம்பர்ணாவுக்கு எந்த கல்வி கடன்களையும் வைக்காமல் பட்டதாரியாக உயர்த்தி காட்டியதில் மகிழ்ச்சி அடைந்தாள். அதுவும் பூனா, மும்பை, சென்னை என மூன்று இடங்களில் வேலைக்கான ஆஃபர் வைத்திருந்தாலும் சென்னையிலேயே சித்தி கூடவே இருந்து வேலை பார்க்க போவதாக அவள் கூறியது இன்னுமே அவளுக்கு பெருமையை சேர்த்தது. அக்கா, உங்க நல்ல மனசுக்கு எந்த குறையுமே இல்லாம கடவுள் நல்லபடியா வச்சிருப்பாரு. நீங்க நினைச்ச மாதிரி சம்பர்ணாவோட சந்தோஷமா இருங்கக்கா. உங்க கடைசி கால வரைக்கும் நீங்க அன்போட வளர்த்த அந்த சம்பர்ணா உங்களை கண் கலங்காம வச்சு காப்பாத்துவா, வினோ உணர்ச்சியுடன் கூறினாள். நான் வணங்குற அம்பிகை உன்னோட உருவத்துல நேர்ல வந்து அருள்வாக்கு சொன்னா போல இருக்குடி. உன்னோட வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும் வினோ என சொல்லிவிட்டு ஏதோ நினைப்பில் ஒரு கணம் சிலையாகி போனாள் விண்ணரசி. மறுகணம் இருவரும் கேன்டீனில் இருந்து தமது சீட்டுக்கு திரும்பினர். ஒன்றாய் அமர்ந்து இருவரும் மதிய உணவு உண்ணும் இறுதி நாள் அது என்று இருவர் மனதிலும் உதித்திருக்க வேண்டும். இருவர் முகத்திலும் ஒருவித இறுக்கம் பளிச்சிடவே செய்தது. எனினும் அதனை வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருந்தனர். இருவரது மனமும் சிறிது கலங்கியே இருந்தது. அப்போது அவர்கள் சீட்டருகே வந்து நின்ற ஃபேக்டரியின் நிர்வாகி கணபதி எல்லோரையும் அலுவலக மத்திய பகுதிக்கு வரவழைத்து சொல்ல ஆரம்பித்தார். நாளைக்கு வேலையிலிருந்து ஓய்வு எடுக்க போற விண்ணரசி மேடம் இந்த ஃபேக்டரி தொடங்குனப்போ வேலையில சேர்ந்தவங்க. அவங்க கடந்த நாற்பது வருடமா நேர்மையா நம்மளுக்கு வேலை பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு நிர்வாகம் பாராட்டும் நன்றியும் தெரிவிச்சுக்குது. அதே வேளை அவங்க செஞ்ச சேவைக்காக பாராட்டுற வகையில அவங்களுக்கு பரிசு தொகையா ஒரு லட்சம் ரூபாயும் சன்மானமா வழங்க முடிவு பண்ணிருக்கோம் என சொல்லி முடித்தார். இந்த அறிவிப்பை கேட்டு அங்கிருந்த பலர் உணர்ச்சி பொங்க விண்ணரசிக்கு பாராட்டு தெரிவித்தனர். அக்கா, கம்பெனியே உங்க சேவைக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கு. உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். விண்ணரசியை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தமிட்டாள் வினோ. விண்ணரசியை சுற்றி சிறு கூட்டமே கூடியது. இதை விண்ணரசி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பலரது வாழ்த்துக்கள் திடுதிப்பென வந்து சேர்ந்ததில் அவள் அதில் திக்குமுக்காடி போனாள். நிர்வாகம் தம்மை பெருமைப்படுத்தியது கண்டு விண்ணரசி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். லேசாக விசும்பலும் வந்தது. அக்கா, ஏன் அழறீங்க? வினோ ஆறுதல் படுத்தினாள். ஒரு பெரிய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இனிமே வீட்டுல இருக்கணுமேன்னு நினைக்கும் போதே கவலையா இருக்கு வினோ. விண்ணரசிக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டது. கண்களில் கட்டி நின்ற கண்ணீரை சிரமத்தோடு அடக்கி கொண்டாள். அக்கா, நீங்க நினைச்சா மெட்ரோல ஏறி அரை மணி நேரத்துல கம்பெனில எங்களை வந்து பார்க்கலாம். நினைச்ச மாத்திரத்துல போன்ல எங்களோட பேசலாம். வாட்ஸ்அப் மூலமா எங்களுக்கு எப்பவுமே எந்த விவரம்னாலும் பேசிக்கலாம். நம்ம குரூப் இன்னும் அப்படியே தானே இருக்கு. எதுக்கு வீணா மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க? நான் இருக்கேன், தினமும் உங்களோட பேசுறேன்.
கண்ணீரை தொடங்கக்கா, கவலையை விடுங்க, வாழ்க்கையே மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு தானே. அதுவும் நம்ம சம்பர்ணா குட்டி தினம் வேலைக்கு போறத பார்க்க கொடுத்து வச்சிருக்கணுமே நீங்க என சிறு தன்னம்பிக்கையை கொடுத்தாள் வினோ. அவளது பேச்சை கேட்டு விண்ணரசியின் அக் அக்கா முகம் வள மலர்ந்தது. வினோக்கு பெருமையாக போனது. மாலையில் வேலை முடிந்ததற்கான சைரன் ஒலி வேகமாக ஒலித்தது. நூத்துக்கணக்கான பணியாளர்கள் தத்தம் இல்லம் நோக்கி மிகுந்த ஆவலுடன் புறப்பட்டனர். ஆனால் விண்ணரசி மட்டும் தளர்ந்த நடையுடன் நடந்து சென்றாள். கடந்த நாற்பது ஆண்டுகளாக தம் சொந்த நிறுவனமாய் நினைத்து இனிதாய் பணிபுரிந்த நிறுவனத்தை விட்டு இன்றுடன் விடைபெற்றுச் செல்வதை எண்ணும்போது அவளையும் அறியாமல் மனம் சஞ்சலமடைந்தது. எத்தனை எத்தனையோ எண்ணங்கள், நிகழ்வுகள் கண் முன்னே வந்து போனது. இது நாள் வரையிலும் தாம் பணியாற்றிய தொழிற்சாலையில் நாளை காலை வாலண்டரி லெட்டர் கொடுத்துவிட்டு ஐடி கார்டை திரும்ப கொடுத்த பிறகு அதன் வாசலில் கூட இனி கால் வைக்க முடியாது என்ற எண்ணம் மனதில் துளிர்த்த போது கவலையின் வாட்டம் முகத்தில் வட்டமிட்டது. நிறுவனத்துக்கும் தனக்கும் உள்ள உறவு முற்றாய் அறுபடுவதை எண்ணி பார்த்தாள். தாம் நேசித்த அலுவலகத்தை விட்டு பிரிவது அவளுக்கு பெரும் துயரமாக இருந்தது. அவளையும் மீறி கண்களில் கண்ணீர். மனச்சுமையோடு வீடு செல்ல விண்ணரசி சாலையை கடந்தாள். அவளோடு பலரும் சாலையை கடந்தனர். எல்லோரும் சாலையை விரைவாக கடக்கும் வேளையில் விண்ணரசி மட்டும் சாலையை மெதுவாக கடந்தாள். என்றுமில்லாது இன்று ஏன் தடுமாறுகிறது என தோன்றியது விண்ணரசிக்கு. பத்து நிமிட நடைக்கு பின் மெட்ரோ ரயில் பயணம் வழக்கம் போல் தொடங்கியது. அக்கா வாங்க, இங்கே உட்காருங்க. வினோ வழக்கம் போல் இடம் பிடித்து கொடுக்கிறாள். இருவரும் வசதியாக அமர்ந்து கொள்கின்றனர். மெட்ரோ வசதி வந்த பிறகு விண்ணரசிக்கு வேலைக்கு வந்து போகும் போக்குவரத்து சிரமமில்லாமல் போய்விட்டது. பஸ்ஸில் பயணிக்கும் போதெல்லாம் பட்ட சிரமங்கள் சொல்லி மாளாது. நெரிசலில் கால்கடுக்க நின்று கொண்டு பயணம் செய்திருக்கிறாள். இன்று குளுகுளு பெட்டியில் நவீனமான இருக்கைகளில் அமர்ந்து பயணம் செய்வது நிம்மதியை தந்தது. அரை மணி நேர பயணம் என்றாலும் அலுப்பில்லா நிம்மதியான பயணத்தை அனுபவிக்கும் போதெல்லாம் இன்னும் கூட ரெண்டு வருஷம் உழைச்சிருக்கலாமே என கூட அவளுக்கு தோன்றியது. வினோ தனது ஸ்டேஷன் வந்ததும் இறங்கிக் கொண்டாள். விண்ணரசி அடுத்த சில நிமிடங்களில் தனது ஸ்டேஷன் வந்தவுடன் இறங்கிக் கொள்கிறாள். விண்ணரசி தம் வீட்டை நோக்கி மெதுவாக நடந்தாள். ஐந்து நிமிட நேரத்தில் விண்ணரசி வீட்டை அடைந்து விட்டாள். இது தினமும் வாடிக்கையான ஒன்றுதான். வீட்டை அடைவதற்குள் விண்ணரசியின் உள்ளத்தில் பல்வேறு சிந்தனை மலர்கள் பூக்கின்றன.
தம்மை வரவேற்க சம்பர்ணா வாசலில் விழிவைத்து காத்து கொண்டிருப்பாள். அவள் இருக்கும் வரையில் தனக்கென்ன கவலை? தனக்கு அலுவலகத்தில் கிடைக்கப் போகிற பரிசுத் தொகை பற்றி அவளிடம் சொல்லி மகிழ வேண்டும் என எண்ணிக்கொண்டே வீட்டை அடைந்தாள். அவள் கண்கள் வாசலை நோக்கி பாய்கிறது. தாம் ஆவலோடு எதிர்பார்த்த சம்பர்ணா அங்கு இல்லாதது கண்டு வியப்படைந்தாள். உள்ளே ஏதும் வேலையாக இருப்பாளோ என தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு வாசலை அடைந்தாள். வாசல் கதவு பூட்டப்பட்டிருந்தது. அன்று மாலையே வீட்டுக்கு வந்து விடுவதாக சொன்னாலே என்ன ஆகி இருக்கும் என அவளுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. பூட்டை திறந்து வீட்டிற்குள் சென்றாள். பையை சோஃபாவில் வைத்துவிட்டு ஹாலின் மத்தியில் போடப்பட்டிருந்த டீப்பாய் மீது வெள்ளை தாள் ஒன்று வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ந்தாள். அதை எடுத்து பதற்றமுடன் வாசித்தாள். சித்தி, நான் விரும்பியவரோட வாழ்றதுக்காக வெளிநாடு போறேன். இனிமே என்னை தேட வேண்டாம். Good bye. அப்படியே சமைந்தவள்தான் விண்ணரசி. இரவெல்லாம் ஒரு சொட்டு கூட தூங்காமல் படுக்கையில் புரண்டாள். சம்பர்ணாவுக்காக தான் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் படம் போல் மனக்கண் முன் விரிந்தன. கழுத, இப்படி என்ன நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாளே என குமைந்தாள். வெகு நேர போராட்டத்துக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவளாக மறுநாள் எப்போதும் போல் குளித்து முடித்து நேராக ஃபேக்டரிக்கு போய் தன் அலுவலகத்தில் மேனேஜர் ரூம் கதவை தட்டினாள். இவள் வரவை கண்ட மேனேஜர் மிகுந்த மரியாதையோடு அவளை வரவேற்று உட்காரச் சொல்லி காஃபி வரவழைத்து கொடுத்தார். எப்படி பேச ஆரம்பிப்பது என தவித்துக் கொண்டிருந்த விண்ணரசியை பார்த்து அவரே பேச்சை ஆரம்பித்தார். என்னம்மா இப்படி ரெண்டு வருஷம் முன்னாடியே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறேன்னு சொல்லிட்டீங்க? இன்னும் ரெண்டு வருஷம் உங்க சர்வீஸ் இருக்கும்னு நினைச்சேனே. அதோட கேள்விப்பட்டேன் உங்க அக்கா மக ஏதோ நல்ல வேலையில ஜாயின் பண்ண போறதா. சோ அதுவும் உங்க நல்லதுக்கு தானே, பரவாயில்ல, சைன் பண்ணிருட்டா என்றார். அவர் பேனாவை கையில் எடுப்பதற்குள் வேண்டாம் சார் என்றாள் விண்ணரசி. இரவும் முழுதும் தூங்காமல் வீங்கி போயிருந்த முகத்தை அப்போதுதான் கவனித்த மேனேஜர், என்னம்மா ஏதாவது பிரச்சனையா என கேட்டு தண்ணீர் பாட்டிலை அவளிடம் கொடுத்தார். தண்ணீரை வாங்கி ஒரு மடக்கு குடித்துவிட்டு விண்ணரசி தொடர்ந்தாள். சார், நான் இன்னும் ரெண்டு வருஷம் வேலை செய்யலான்னு இருக்கேன் சார். இப்போ போகல, மனச மாத்திக்கிட்டேன் சார். என்ன தப்பா நினைக்காதீங்க. ஏதோ அவசரப்பட்டு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டேன் சார். அதை நான் திரும்பி வாங்கிக்க வழி இருக்கா சார் என கெஞ்சாத குறையாக கேட்டாள். மேனேஜர், இந்த மேடத்துக்கு நிச்சயம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கணும், ரொம்ப கொடையக்கூடாது என நினைத்தவர் பேசாமல் அந்த லெட்டரை கையெழுத்திடாமல் அவளிடம் கொடுத்து, உங்க வேலையை எப்போதும் போல தொடருங்க மேடம் என சொல்லி வழி அனுப்பி வைத்தார்.
நேற்றைய தடுமாற்றம் இன்று ஏதும் இல்லாது, எந்த சலனமும் இல்லாது விண்ணரசி தனது சீட்டில் அமர்ந்து வேலை பார்க்க தொடங்கினாள். கொஞ்சம் ஆச்சரியத்தோடு ஓரிரு பேர் வந்து கேட்டாலும் அதற்கெல்லாம் நன்றாக சமாளித்து பதிலளித்தாள் விண்ணரசி. வினோவிற்கு மட்டும் தன் ஆசை கிளி பறந்து போனதை சொல்லி அழுதாள். வினோவும் எப்போதும் போல, அழாதீங்கக்கா, உங்க நல்ல நேரம், உங்க லெட்டர் சைன் ஆறதுக்கு முன்னாடியே அவ இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே, விட்டு தள்ளுங்க கழுதைய என எப்போதும் போல அவளுக்கு ஆறுதல் கூறினாள். இதோ இன்றோடு ஒன்றரை வருடம் ஓடிப்போனது. அவள் உழைப்பில் உடம்பு வளர்த்து படித்து முடித்து வேலை தேடிக்கொண்ட சம்பர்ணா, உடலில் உள்ள ஹார்மோன்களின் ஆட்டத்தில் தன்னை மறந்த சம்பர்ணா இப்போது இதுவரை அவளை எட்டி கூட பார்க்கவில்லை. ஒரு நாள் எப்போதும் போல அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்த வேளையில் காலிங் பெல் அடிக்கவே பக்கத்து வீட்டு பையன்கள் எப்போதும் விளையாட்டாக அடித்துவிட்டு அவள் எரிச்சலை கிளப்புவான்கள். ஒருவேளை அவன்களாக இருக்குமோ என எண்ணி கதவை திறக்காமலே வேலை பார்த்து கொண்டிருந்தாள். திரும்ப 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 பெல் அடிக்கவே என்ன என திறந்து பார்த்தால் கையில் குழந்தையோடு சம்பூர்ணா, பக்கத்தில் கணவனாக இருக்க வேண்டும். தூக்கி வாரி போட்டது விண்ணரசிக்கு. அவள் பார்த்து வளர்ந்த குழந்தை அவள். அவளுக்கே ஒரு குழந்தையா என என்ற என்ற எண்ணம்தான் முதலில் அவளுக்கு வந்தது. அவளை திட்டி ஏச வேண்டும் என்றெல்லாம் இதுவரையிலும் மனதில் தோன்றியிருந்தாலும் நேரில் பார்த்தவுடன் அவளுக்கு ஏனோ அப்படி தோன்றவில்லை. ஆசையோடு அந்த குழந்தையை கைகளில் வாங்கினாள். சம்பர்ணா அவள் கண்களை பார்த்து, சாரி சித்தி, சொன்னா ஒத்துக்க மாட்ட, அதான் அப்படி பண்ணிட்டேன் என்றவள், நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறதுனால வர்ஷினிய பாத்துக்க நீ கட்டாயம் வேணும் சித்தி, எங்களோட உன்னை கூட்டிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணிருக்கேன், வேலைய நீ அப்பவே விட்டுட்டு இல்ல சித்தி என்றாள். விண்ணரசிக்கு இப்போது எல்லாம் புரிந்தது. இளமை கனவுகள் எல்லாம் முடிந்து ஹார்மோன்களின் ஆட்டங்கள் அடங்கி திருமணமாகி பிள்ளை பெற்றவுடன் இப்போது சித்தியின் தேவை அவள் கண்களுக்கு தெரிகிறது. யோசித்தாள் விண்ணரசி. இப்போது அவள் முன் இருப்பது இரண்டே வழிகள்தான். ஒன்று, தன் கடன் பிள்ளை வளர்ப்பதே என சம்பர்ணாவை வளர்த்து ஆளாக்கியது போல வர்ஷினியையும் அவர்களுக்கு வளர்த்து கொடுப்பது. இரண்டு, என்னை அன்று நட்டாத்தில் விட்டுவிட்டு போனல்ல, இப்போ உனக்கு தேவைன்னு வந்தோடனே பார்க்க வந்திருக்க, எவ்வளவு காரியவாதியா இருக்க சம்பர்ணா என திட்டி அவளை போகச் சொல்லிவிட்டு தன் வேலையை பார்த்து கொண்டு வாழ்வது. இதில் எதை தீர்மானிப்பது என தெரியாது ஒரு நிமிடம் தடுமாறித்தான் போனாள் விண்ணரசி. பிறகு இரண்டே நிமிடத்தில், எப்போ விசா வாங்கணும் சம்பர்ணா, குழந்தை வர்ஷினி என் அக்கா மாதிரியே இருக்காளே என்று சொல்லிக்கொண்டே இருவருக்கும் காஃபி டிஃபன் கொண்டு வந்து வைத்தாள் விண்ணரசி. இவளை தியாகி என்பதா, ஏமாளி என்பதா, ஆமாம், இந்த விண்ணரசி யார்? நீங்களே சொல்லுங்களேன்.